சரி இந்த நாள் ஆண்டவர் எனக்கு வசனம் சொல்லுகிறார் என்று பாக்கறிங்களா ஒன்று பேர ஐந்தாம் அதிகார பத்தாம் வசனத்துல கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக பாடுபடுறீங்களா உபத்திரம் வந்திருக்குதா வீட்டுக்குள்ள வேலை செய்யற இடத்துல ஊழியத்துல நீங்க வசிக்கிற சூழ்நிலையில பாடு ஒரே பாடா இருக்குது ஒரே பிரச்சனையா இருக்குதுன்னு சோந்து போக கூடாது கொஞ்ச காலம் தான் அந்த பாடுகள் விசுவாசத்தோடு சொல்லுங்க கொஞ்ச காலம் தான் இந்த பாடுகள் அனுமதிப்பதில்லை கொஞ்ச கால பாடுகளை கூட அனுமதித்திருக்கிறார் என்றால் நம்மை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவதற்காக இந்த உபத்திரவர்கள் பாருங்க அதுதான் நம்மளை சீர்படுத்துகிற தப்பெல்லாம் உணர்த்தி காண்பிக்கும் நான் என்ன செய்தேன் அதை உணர்ந்து மனம் திரும்ப வைப்பது இந்த பாடுகள் சரிப்படுத்தி கொள்ள உதவி செய்வது இந்த பாடுகள் அது மாத்திர நம்மளை பலப்படுத்துகிறது கத்தரியம் கூட இருக்கிறார் பாடுகள் வந்தா என்ன நெருக்கம் வந்தான் உபத்திரம் வந்தா என்ன ஆண்டோரியம் கூட இருக்கிறாள்ல நம்மை பலப்படுத்துகிறது அதனால இந்த உபத்திரம் அவசியம் பாடுகள்சியம் அவசியம் இல்லாத கிறிஸ்துவ வாழ்க்கை கிடையாது இயேசுவோட நடந்தீங்கன்னா பாடுகளின் வழியாகத்தான் நடத்துவார் அதை நினைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டு வரே கொஞ்ச காலம்தான் எனக்கு இந்த பாடுகளை வைத்திருக்கிறீர் நான் சோர்ந்து போகக்கூடாது மகிழ்ச்சியாக இந்த பாடுகளின் வழியா நடக்க எனக்கு பலன் கொடுங்க என்னை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துங்க உடைய வசனத்தின்படி என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லுங்க அப்படியே நடக்கும் அதனால என்னைக்கு இந்த பாடுகளுக்குள்ள இருக்க போறது ஒரு நாடு வெளியே வருவீங்க புது பலனோட வருவீங்க அப்ப ஆண்டு ஒரு அப்படி ஆண்டு பார்த்து சொல்லுங்க ஆண்டு இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திரம் உபத்திரவன் நெருக்கங்களுக்காக நான் உமை துடிக்கிறேன் என்னை பலப்படுத்தி சீர்படுத்தி சரிப்படுத்தி நிலை நிறுத்த இந்த கொஞ்ச கால பாடுகளிலே நடத்துகிற அன்பருக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமை ஆமை